இன்றைக்கு கூட ஆண்டவருடைய ஆண்டவருடைய வார்த்தையை போய் இன்னொருத்தர் சொல்லக்கூடாதபடிக்கு ஷேம்ஃபுல்லான லைஃப் உங்களுக்குள்ள இருக்குன்னா, all that you need is a Jesus who will break that wall of shame.
Who broke that? இன்னைக்கு
நான் ட்ரஸ்ட் பண்ணி பிலீவ் பண்ற ஒரு விஷயம் பாப்பா, அதுக்கப்புறம் அவ லைஃப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கும். She wouldn't have been impressing people அதுக்கப்புறம்.
No, no, never, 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 never.
She would have spent her whole life impacting others.
Yes.
Hallelujah. And telling the good news about jesus christ. Hallelujah. இன்னைக்கு யோசிக்கிறீங்களா, உங்க வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையா இல்லாம இருக்கா? There is a God who will break this wall.
Yes.
இன்னைக்கு ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. I want to talk about you to others. எந்த ஒரு இன்ஹிபிஷனும் இல்லாம, எந்த வெக்கமும் இல்லாம, அப்பா நான் ஓடி ஒளிவதற்காக நான் படைக்கப்படல, உங்களுடைய வார்த்தையை ஜனங்களிடத்துல போய் போதிப்பதற்காக தான் நான் படைக்கப்பட்டிருக்கிறேன். சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு
எனக்கென்று ஒரு ஜனத்தை ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை பாடி வருவார்கள்.
சொல்லி வருவார்கள். ஆமென்.
ஆமா, கூடி வருவார்கள் இல்ல, வாயை திறந்து சொல்லுங்க, துதிய சொல்லணுமா?
சொல்லி வருவார்கள், சொல்லி வருவார்கள்.
ஆமென் சொல்லுங்களேன். You will speak about Jesus.
amen.
Amen. நீ நிக்கிற இடத்துல சுவிசேஷம் பரவும்.
ஆமென்.
ஆமென் சொல்லுங்களேன்.